நான் வேலை செஞ்ச கம்பெனிலேருந்து ப்ரொமோஷன் கொடுத்து சென்னையில் போஸ்டிங் போட்டாங்கம்மா.
அதுக்கு சென்னை போக போறியா?
ஆமாம்மா, சென்னையிலேயே வீடு பார்த்து என் பொண்டாட்டி கூட்டு போய் அங்கேயே நான் வேலை பார்க்க போகிறேன். அப்பப்போ வந்து உன்னை பார்த்துக்கிறேம்மா.
அதை மட்டும் ஏன்டா பாக்குற? அவன் எப்ப என் வீட்டுக்கு வந்தாலும் அப்பயே தெரியும்டா அவன் உன்னை எப்ப வேணாலும் தனியா கூட்டிட்டு போயிருவானு. நீங்க சென்னை போங்க, மலேசியா போங்க, இந்த வீட்டை விட்டு போகணும்னு முடிவு எடுத்துட்டீங்க. இந்த வீட்டுல உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிட்டு போயிட்டே இருங்க. ஆனா ஒண்ணுடா, என் வீட்டை விட்டு நீ வெளியே போயிட்டீன்னா என் சொத்துல ஒத்த ரூபா சொந்தம் கொண்டாடிக்கிட்டு நீங்க வரக்கூடாது.
ஹலோ ஹலோ அண்ணா, அம்மாவுக்கு.
அம்மா, அம்மா, என்னம்மா ஆச்சு உடம்புக்கு?
அத்தை அத்தை, என்னங்க பண்ணுது உடம்புக்கு?
என்னம்மா சொன்னாங்க டாக்டரு? என்னடா சொன்னாங்க டாக்டரு?
அண்ணா, அம்மாவுக்கு உடம்பு சரியாகணும்னா ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கண்ணா.
ஆப்ரேஷனா?
ஆமாண்ணா, அந்த ஆப்ரேஷன் பண்ணுனா ஒரு லட்ச ரூபா செலவாகுமாண்ணா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குண்ணா.
லட்ச ரூபா ஆகுமா?
என்னங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லைங்க, மொத இந்த செயினை கொண்டு போய் அடமானம் வச்சு அத்தைக்கு என்னவோ ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க. எந்திரிங்க, இந்தாங்க அத்தை. சுடு தண்ணி குடிங்க அத்தை. அத்தை இந்தாங்க அத்தை டீ.
ஏய் இங்க வாடி, என்னடி டீ உன் மூஞ்சி மாதிரி வச்சிருக்கிற?
ஏங்க?
இந்தா இந்த கள்ளி தண்ணி நீயே குடி. சோ அப்பா, என்னடி வீடு கூட்டி வச்சிருக்கிற? வீட்டை கூட சுத்தமா கூட்ட தெரியாது. இப்படிதான் உங்க அப்பா உனக்கு கத்து கொடுத்தாங்களா? இந்தா இதையாவது போய் சுத்தமா துவ.